Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல், ஒரு பெண்ணுக்கு சீதனமாய் வரக்கூடிய சொத்தின் உரிமை யாருக்கு அப்படிங்கிறத பற்றி தான். அந்த பெண்ணுக்கா, இல்லை அந்த பெண்ணுக்கும் கணவருக்கும் சேர்ந்த உரிமையானதா, இல்லை அவங்களுடைய மாமனார் மாமியார் வீட்டை சேர்ந்ததா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான பதிலை கடந்த ஏப்ரல் 2024இல் உச்சநீதிமன்றத்தில் நடந்த ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்பின் விவரத்தை தெரிஞ்சுப்போம். அந்த தீர்ப்பின் விவரம் முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அந்த தீர்ப்பின் ஒன் லைன் ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சீதன சொத்து அவளுடைய உரிமை தான், அவளுடைய தனிப்பட்ட உரிமை தான். ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணவோ இல்லை அவங்களுக்கு கணவனுக்கு ஏதாவது ஒரு அவசர தேவை இருக்கும் பொழுது மனைவியின் நகையையோ அல்லது மனைவிக்கு கொடுத்திருக்கக்கூடிய சொத்தையோ வாங்கி அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய உரிமை கணவருக்கு இருக்கிறது. ஆனால் மனைவி கேட்கும் பொழுது அதை திருப்பி அவருடைய சொத்தை மீட்டு மீட்டு கொடுக்கக்கூடிய கடமை, தார்மீக பொறுப்பும் கணவருக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீர்ப்பின் முடிவில் சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பை கேட்டு நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம், சந்தேகன்றதை விட கோபம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கணவன் மனைவி அப்படிங்கிறவங்க ரெண்டு பேரும் இணைந்து ஒரு குடும்பத்தை நடத்துகிறவங்க தான் இல்லைங்களா? அப்படி இருக்கும் பொழுது கணவனுடைய சொத்துலையெல்லாம் மனைவிக்கு சம உரிமை அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. அதே சமயத்தில் மனைவி கொண்டு வர சொத்து அவளுக்கு தான் உரிமைங்கிறது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இன்னொரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீதனம் அப்படிங்கிறது மனைவியினுடைய குடும்ப வழியிலிருந்து வந்திருக்கக்கூடிய சொத்தாகவே இருக்கட்டும். இப்போ கொரோனா டைம் இருந்தது, அது மாதிரி டைமில் நிறைய பேருக்கு கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே வேலை இல்லாமல் இருந்தாங்க. மனைவி அணிந்திருக்கக்கூடிய அவங்களுக்கு சீதனமாக வந்திருக்கக்கூடிய நகையை விற்றோ அல்லது அடமானம் வைத்தோ தான் நிறைய பேர் குடும்பம் நடத்திட்டு இருந்தாங்க. அதனால் எனக்கு வந்து என்னோட சீதன பணத்தை திருப்பி கொடுக்கணும் கணவர், இது என்னோட உரிமை அப்படின்னு சொல்லிட்டு மனைவி சொல்ல முடியுமா? அவங்களுடைய குடும்பத்துக்காக தானே செலவு பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இதில் இருக்குது. இப்படி உச்சநீதிமன்றம் இது மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுக்கறதுனால ஒரு பெண்ணுக்கு மட்டும் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக இது இருக்கே அப்படிங்கிற ஒரு பொறுமலும் நிறைய பேரிடமிருந்து கிளம்பி இருக்கிறது. ஆனால் நீங்கள் இந்த வழக்கை முழுவதுமாக இதில் என்ன நடந்திருக்கு, என்ன விஷயம் நீங்கள் கேட்டீங்கன்னா நீங்களே இந்த தீர்ப்பை வரவேற்பீர்கள். ஏன்னா அப்படி ஒரு உண்மையான நிகழ்வு இந்த தீர்ப்பில் இருக்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு சாரர் பெண்களை மட்டும் பார்த்து கொண்டு, அதாவது கணவனின் சொத்தையும் அபகரித்து கொண்டு அவங்களுடைய பணத்தையும் அபகரித்து கொண்டு இப்படி வாழக்கூடிய ஒரு தரப்பு பெண்களை மட்டும் பார்த்து நீங்கள் இந்த தீர்ப்பை எடை போடக்கூடாது. ஏன்னா இந்த தீர்ப்பு நிச்சயமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய, அதாவது நீங்கள் நினச்சி பாருங்க, ஒரு பொண்ணுக்கு திருமணத்தின் பொழுது கொடுக்கக்கூடிய நகை அப்படிங்கிறது அந்த பெண் எப்பொழுது பிறக்கிறாளோ அப்பொழுதிலிருந்தே சேமிக்கப்படுகிறது. இதுதான் உண்மை. இதை எல்லா குடும்பம், அது பணக்கார குடும்பமாக இருந்தாலும் சரி, ஏழை குடும்பமாக இருந்தாலும் சரி, அவங்க பிறந்த பொழுதிலிருந்தே சேமிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த சொத்தினுடைய மதிப்பு எதுக்காக அப்படி ஒரு சொத்தை சேமித்து கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணின் கஷ்ட காலத்தில் அது எந்த வகையிலாவது உதவ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் அந்த பெண்ணுக்கு அப்படிப்பட்ட சீதன சொத்து திரும்பி கிடைப்பதில் நியாயம்தான் அப்படிங்கிறத நீங்களுமே புரிந்து கொள்வீர்கள். வாங்க தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னு கேட்போம். கேரளாவை சேர்ந்த 2 பேர் 2003 திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அந்த பெண் ஏற்கனவே திருமணமாகி கணவரை இழந்தவங்க. அதே போல் அந்த ஆண் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தானவர். இவங்க திருமணத்தின் பொழுது அந்த பெண்ணுக்கு 89 சவரன் நகையும், திருமணம் முடிஞ்சதும் 2 லட்சம் ரூபாய்க்கு டிடியும் கணவர் பேரில் கொடுத்ததாக சொல்கிறாங்க. இவங்க 2009 2 பேருக்கும் ஒத்து வரலை அப்படின்னு சொல்லிட்டு விவாகரத்து கேட்டு மனைவி குடும்ப நல நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதிவு செய்கிறாங்க. அந்த வழக்கோடு நிறைய கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அதில் ஒன்று தான் அவங்க கொடுத்திருக்கக்கூடிய சீதன சொத்தை திருப்பி கொடுக்கணுங்கிறது. சரிங்களா? இந்த வழக்கை விசாரித்த குடும்ப நல நீதிமன்றம் விரிவாக இந்த வழக்கை விசாரித்து விட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, 89 சவரன் அந்த பெண் கொடுத்துருக்காங்க. அதனால் 89 சவரன் நகைக்கு ஈடாக 8,90,000 ரூபாய் ரொக்கமாகவும், அதே போல் அவங்க டிடியாக கொடுத்துருக்கக்கூடிய 2 லட்சம் பணத்தையும் திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தீர்ப்பை குடும்ப நல நீதிமன்றத்தில் கொடுக்குறாங்க. இந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள விரும்பாத கணவர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்கிறாங்க. உயர்நீதிமன்றம் அவங்க பார்வையில் இந்த வழக்கை விசாரித்து விட்டு எந்த மாதிரி தீர்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண் 89 சவரன் நகையை எடுத்துகிட்டு வந்தாங்க, அந்த நகையை கணவர் தான் பயன்படுத்திக்கிட்டாரு அப்படிங்கிறதுக்கான எந்தவித ஆதாரமும் இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைத்து உயர்நீதிமன்றம் அந்த பெண் கொடுத்த 2 லட்சம் ரூபாய் ரொக்கமாக கொடுத்துருக்காங்க இல்லைங்களா டிடியில், அந்த பணத்தை மட்டும் நீங்கள் திருப்பி பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. இந்த பெண் அந்த தீர்ப்பால் பாதிக்கப்பட்டு உச்சநீதிமன்றத்துக்கு வராங்க. இதுதான் சீக்வன்ஸ். இந்த இடத்துல நீங்கள் கவனிக்க வேண்டியது, உச்சநீதிமன்றம் குடும்ப நல நீதிமன்றத்தில் எந்த மாதிரியான விசாரணையை ஆரம்பித்தாங்களோ அங்கிருந்து உயர்நீதிமன்றம் எதை கவனிக்க மறந்தாங்க வரைக்கும் உச்சநீதிமன்றம் விரிவாக அலசுறாங்க. உச்சநீதிமன்றம் பார்க்கிற பார்வை எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த பெண் முதல்ல குடும்ப நல நீதிமன்றத்தில் அந்த பெண் சொல்லியிருக்காங்க, நான் திருமணம் முடித்து வந்து முதலிரவிலேயே என்னுடைய கணவர் என்னுடைய நகை அனைத்தையும் வாங்கி அவங்களுடைய அம்மா கிட்ட கொடுத்துட்டாங்க, அவங்க கஸ்டடியில் வச்சுருந்தாங்க. திருமணத்திற்கு முன்பே அவங்களுக்கு நிறைய பிஸ்னஸ் லாஸ் ஆகிருந்ததோ இல்லை வேறு ஏதோ பிஸ்னஸ் தொடர்பான கடன்கள் அவங்களுக்கு ஏற்கனவே இருந்திருக்கு. அவங்களுடைய கடன்களுக்காக என்னுடைய நகையை பயன்படுத்தி கொண்டார்கள். நான் கொடுத்த நகை எதுவும் அவங்களிடம் இல்லை. அதே போல் அவங்க பிஸ்னஸ் பண்ணணுன்றதுக்காக ஒரு திருமணத்திற்கு முன்பே பேசி தான் அவங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் டிடியாவும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மனைவி தரப்பில் தெரிவிக்கிறாங்க. அதே போல் கணவர் தரப்பிலிருந்தும் ஒரு இதற்கு எதிரான ஒரு பதில் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண் திருமணம் முடித்து வந்து முதலிரவு அன்றே அந்த முதல் நாளே அவங்க நகையெல்லாம் கலட்டி ஒரு பீரோக்குள்ளே வைத்து பீரோவை பூட்டி விட்டு அந்த சாவி எடுத்துகிட்டு வந்து அவங்க தலகணி கீழே தான் வச்சுட்டு தான் தூங்கினாங்க. அது மட்டும் இல்லை, திருமணம் முடிந்து 6 நாளிலேயே அந்த பெண் அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு போகும் பொழுது நானும் தான் உடன் போயிருந்தேன். அப்போ எல்லா நகையும் அணிஞ்சிட்டு போனாங்க. அவங்களுக்கு ஒரு லாக்கர் இருக்குது, அங்கேயே அந்த லாக்கர்லேயே நகையெல்லாம் வச்சுட்டு வந்துட்டாங்க. அதனால அந்த நகைக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. அது மட்டும் இல்லை, அவங்க 89 சவரன் நகை தான் போட்டாங்களான்னு எங்களுக்கு தெரியவும் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அந்த ஆண் கணவர் இருக்கார் இல்லைங்களா, அவங்களுடைய தம்பிக்கு திருமணம் நடந்தது. அந்த திருமணத்தின் பொழுது அந்த பெண் அவங்க திருமணத்தின் போது அணிந்திருந்த எல்லா நகையையும் அணிஞ்சிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கு ஒரு ஃபோட்டோ ஆதாரமும் இருக்குது, நீங்கள் இதை பாருங்கள். அதனால் அந்த பெண் எங்களுக்கு திருமணம் முடிந்து சில மாதங்கள் கழித்து தான் என்னுடைய தம்பிக்கு திருமணம் நடந்தது அப்படின்னா, அந்த திருமணத்தில் அவங்க நகையை போட்டுட்டு இருக்காங்கன்னா முதல் நாள் இரவே நாங்கள் வாங்கி அந்த நகையை எங்களுடைய கஸ்டடியில் வச்சுருந்தோம் அப்படிங்கிறது பொய் தானே அப்படிங்கிறது கணவனுடைய தரப்பின் வாதம். இது ஒரு பக்கம். அடுத்ததாக இன்னொரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனைவிக்கு தனியாக லாக்கர் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, மனைவி தரப்பில் தான் வச்சுருந்தாங்க, அவங்களுடைய கஸ்டடியில் தான் இருந்தது, அவங்க சும்மாவே 89 சவரன் கொடுத்தேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு மனைவியின் தரப்பில் எந்தவித ஆதாரத்தையும் சமர்ப்பிக்கவில்லை. மனைவி 89 பவுன் நகை தான் போட்டுட்டு வந்தாங்கன்றதுக்கு எந்தவித ஆதாரமும் இல்லை அப்படிங்கிறது தான் கணவன் தரப்பிலிருந்து வரக்கூடிய ஸ்ட்ராங்கான பாயிண்ட். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நீதிமன்றம் இதை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் ரெண்டாவதாக திருமணம் பண்ணிட்டு வராங்க. ஒரு பெண் திருமணம் பண்ணிட்டு எதுக்கு வருவாங்க? ஒரு கணவரோடு சேர்ந்து நம்பிக்கையோடு ஒரு வாழ்க்கையை தொடங்கிறதுக்கு தான் வராங்க. அது மாதிரி நம்பிக்கையோடு வாழ வந்த இடத்தில் கணவனை நம்பாமல் அவங்களே தனியாக எடுத்துகிட்டு போய் அவங்க நகையை வச்சு பூட்டிட்டு வந்து பீரோக்குள்ளே வச்சு நகையை பூட்டிட்டு வந்து அவங்க தலையணை கீழே சாவி வச்சாங்கன்றது நம்பும்படியாக இருக்கிறதா? அவங்களுடைய நகையை அவங்க அம்மாவிடம் கொடுத்து பாதுகாப்பாக வைக்க சொன்னாங்க அப்படின்றது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாதமாக இருக்கும். ஆனால் திருமணத்தின் முதல் நாளே அந்த பெண் அப்படி பண்ணாங்கன்றது ஏற்கக்கூடியதாக இல்லை அப்படிங்கிறது தான் சுப்ரீம் கோர்ட்டோட பார்வை. அது மட்டும் இல்லாமல் சுப்ரீம் கோர்ட் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் உயர்நீதிமன்றம் எந்தெந்த இடத்துல எல்லாம் வந்து ஒரு தவறு எரர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாங்க. ஏன்னா குடும்ப நல நீதிமன்றம் இதை தெளிவாக தான் விசாரிச்சிருக்காங்க. ஒரு சாட்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த பெண் என்ன சொல்கிறாங்க, அவங்க கணவர் தரப்பிலிருந்து சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த கணவனுடைய சகோதரன் திருமணத்தில் இந்த பெண் நகை அணிஞ்சிருந்தாங்கன்னு ஒரு ஃபோட்டோ காமிக்கிறாங்க இல்லைங்களா. இந்த பெண் என்ன சொல்கிறாங்க, நான் நகை போட்டுட்டு தான் வந்தேன், ஆனால் அது என் சகோதரன் மனைவியினுடைய நகை, அவங்க கிட்ட இருந்து கடன் வாங்கி தான் நான் போட்டுட்டு வந்தேன் அப்படின்ற ஒரு வாதத்தை இந்த பெண் முன்வைக்கிறாங்க. இது எல்லாமே விசாரணையில் ஒவ்வொரு ஆவணமாக பார்த்து அலசி ஆராய்ந்து உச்சநீதிமன்றம் இறுதியாக ஒரு தீர்ப்பை சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெண் கொடுத்திருக்கக்கூடிய நகை 89 சவரன், அதை மெஷர் பண்ண முடியாது. யாரும் இவங்க ஒரு தராசு வச்சு இத்தனை இது இத்தனை கிராம், இது இத்தனை பவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் எழுதி வைக்க கிடையாது. ஆனால் அந்த பெண் முதல் திருமணத்தின் போதே 50 சவரன் நகையோடு தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு ரெண்டாவது திருமணத்தின் பொழுது அடிஷ்னலாக தான் இந்த நகை வந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு பெண்ணின் தரப்பினுடைய கூற்று, சரிங்களா? ஸோ இது எல்லாத்தையும் பார்த்துட்டு உச்சநீதிமன்றம் இறுதியாக ஒரு முடிவு சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெண் கொண்டு வந்திருக்கக்கூடிய நகை 89 சவரன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? குடும்ப நல நீதிமன்றம் 2011இல் 2011லேயே ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, 8,90,000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அதை இவங்க இத்தனை வருடம், அதாவது 2009இல் அந்த பெண் வழக்கு பதிவு செய்கிறாங்க. அப்போது இருந்து 2024 இப்போ வரைக்கும் 15 வருடங்கள் கடந்து விட்டது. அந்த வழக்கு பதிவு செய்த அந்த பெண்ணின் வயது இப்போது 50 வயதாகிறது. அந்த பெண்ணினுடைய வயது, அவங்களுடைய வருங்காலம், இது எல்லாற்றையும் கணக்கில் கொண்டு அந்த பெண் கொண்டு வந்த 89 சவரன் நகைக்கு ஈடாக அவங்க கொடுத்திருக்கக்கூடிய பணம் எல்லாத்துக்கும் ஈடாக கணவர் 25 லட்சம் ரூபாய் ரொக்கமாக அந்த பெண்ணுக்கு 25 லட்சம் ரூபாய் பணத்தை அந்த பெண்ணுக்கு செட்டில் பண்ணணும். அது அப்படி செய்ய தவறினால் அதுக்கு ஒரு காலம் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த காலத்திற்குள் செய்ய தவறினால் 6% வட்டியோடு கொடுக்கணும். இது எதுவுமே நடக்கலைன்னா இந்த பெண் மேற்கொண்டும் சட்ட நடவடிக்கையில் ஈடுபடலாம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்காங்க. அடுத்த பதிவில் நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.